இந்த நம்ம பார்க்க போகிறது 24வது தேர்வு சொல்லும் பொருளும். 9ஆம் வகுப்பு நியூ புக் சொல்லும் பொருளும் பார்க்க போகிறோம். 150 வினாக்கள் கிட்ட இருக்குது. எவ்வளோ கட்டவங்களால் ஆன்சர் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். முதல் வினா, சிந்து என்பதன் பொருள் என்ன? சிந்து என்பதன் பொருள் ஒரு வகை இசைப்பாடல். மேதி என்பதன் பொருள் என்ன? மேதி என்பதன் பொருள் எருமை. பகடு என்பதன் பொருள் என்ன? பகடு என்பதன் பொருள் எருமைக்கடா. தமாலம் என்பதன் பொருள் என்ன? தமாலம் என்பதன் பொருள் பச்சிலை மரங்கள். கோடு என்பதன் பொருள் என்ன? கோடு என்பதன் பொருள் குளக்கரை. பாண்டில் என்பதன் பொருள் என்ன? பாண்டில் என்பதன் பொருள் வட்டம். சாலம் என்பதன் பொருள் என்ன? சாலம் என்பதன் பொருள் ஆச்சாமரம். நெருங்குவளை என்பதன் பொருள் என்ன? நெருங்குவளை என்பதன் பொருள் நெருங்குகின்ற சங்குகள். வேரி என்பதன் பொருள் என்ன? வேரி என்பதன் பொருள் தேன். நரந்தம் என்பதன் பொருள் என்ன? நரந்தம் என்பதன் பொருள் நாரத்தை. காஞ்சி என்பதன் பொருள் என்ன? காஞ்சி என்பதன் பொருள் ஆற்றுப்பூவரசு. சுரிவலை என்பதன் பொருள் என்ன? சுரிவலை என்பதன் பொருள் சங்கு. இரும்போந்து என்பதன் பொருள் என்ன? இரும்போந்து என்பதன் பொருள் பருத்த பனைமரம். தாட்கு என்பதன் பொருள் என்ன? தாட்கு என்பதன் பொருள் முயற்சி. சூடு என்பதன் பொருள் என்ன? சூடு என்பதன் பொருள் நெல் அரிக்கட்டு. சிமயம் என்பதன் பொருள் என்ன? சிமயம் என்பதன் பொருள் மலையுச்சி. யாக்கை என்பதன் பொருள் என்ன? யாக்கை என்பதன் பொருள் உடம்பு. தோம் என்பதன் பொருள் என்ன? தோம் என்பதன் பொருள் குற்றம். கோழி என்பதன் பொருள் என்ன? கோழி என்பதன் பொருள் அரச மரம். நாகம் என்பதன் பொருள் என்ன? நாகம் என்பதன் பொருள் நாகமரம். சமய கணக்கர் என்பதன் பொருள் என்ன? சமய கணக்கர் என்பதன் பொருள் சமய தத்துவவாதிகள். தூணம் என்பதன் பொருள் என்ன? தூணம் என்பதன் பொருள் தூண்.
சந்து என்பதன் பொருள் என்ன? சந்து என்பதன் பொருள் சந்தன மரம். புன்புலம் என்பதன் பொருள். புன்புலம் என்பதன் பொருள் புல்லிய நிலம். தமிழில் உள்ள குணங்கள் எத்தனை? தமிழில் உள்ள குணங்கள் பார்த்தீங்கன்னா 10 குணங்கள். செறிவு, சமநிலை முதலிய 10 குணங்கள். குறில், அகவல், தூங்கிசை, இடை, மெல்லிசை என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்ணங்கள், தமிழில் உள்ள வண்ணங்கள் மொத்தம் 100 வண்ணங்கள் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா குறில், அகவல், தூங்கிசை, இடை, மெல்லிசை. ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். அடுத்து பாருங்கள், ஊனரசம் என்பதன் பொருள். ஊனரசம் என்பதன் பொருள் குறையுடைய சுவை. சிந்தாமணி என்பதன் பொருள். சிந்தாமணி என்பதன் பொருள் சீவக சிந்தாமணி, சிதறாத மணி. நவரசம் என்பதன் பொருள். நவரசம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. ஸோ இந்த நவரசம் 9 சுவைகள் வரும். துயர் என்பதன் பொருள். துயர் என்பதன் பொருள் துன்பம். மூன்றினம் என்பதன் பொருள். மூன்றினம் என்பது துறை, தாழிசை, விருத்தம். மிசை என்பதன் பொருள். மிசை என்பதன் பொருள் மேல். எதிர்ச்சொல் கேட்பாங்க, கீழ். வளர்முதல் என்பதன் பொருள். வளர்முதல் என்பதன் பொருள் நெற்பயிர். குரம்பள்ளி என்பது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கிய வகைகள். தேவர்களுக்கு உரிய குணங்கள் எத்தனை? தேவர்களுக்குரிய குணங்கள் பார்த்தீங்கன்னா 3 குணங்கள். சமத்துவம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அமைதி அல்லது மேன்மையை குறிக்கும். ராசசம். ஸோ இது பார்த்தீங்கன்னா போர் அல்லது தீவிரமான செயல்களை குறிக்கும். தாமசம் சோம்பல் அல்லது தாழ்மையை குறிக்கும். அடுத்து என்ன பாருங்கள், கந்தம். கந்தம் என்பதன் பொருள். சரிங்க, பார்த்தீங்கன்னா சமத்துவம் வராது, சத்துவம்னு வரும். சத்துவம். சத்துவம் என்பதும் அமைதி அல்லது மேன்மையை குறிக்கும். கந்தம் என்பதன் பொருள். கந்தம் என்பதன் பொருள் மனம். மா என்பதன் பொருள். மா என்பதன் பொருள் வண்டு. ஸோ மாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வரும். கழை என்பதன் பொருள். கழை என்பது கரும்பு. குந்த என்பதன் பொருள். குந்த என்பதன் பொருள் உட்கார. விசனம் என்பதன் பொருள். விசனம் என்பது கவலை. வாவி என்பதன் பொருள். வாவி என்பது பொய்கை. தரளம் என்பதன் பொருள். தரளம் என்பதன் பொருள் முத்து.
மாடு என்பதன் பொருள். மாடு என்பதன் பொருள் பக்கம். மது என்பதன் பொருள். மது என்பதன் பொருள் தேன். வனப்பு என்பதன் பொருள். வனப்பு என்பது ஆப்ஷன் பி வரும். அழகு, அம்மை, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு. ஸோ இது பார்த்திங்கன்னா 8 வகை வரும் வனப்பில். எழில் என்பதன் பொருள். எழில் என்பது அழகு. வரம்பு என்பதன் பொருள். வரம்பு என்பது வரப்பு. கா என்பதன் பொருள். கா என்பது சோலை. துதைந்து எழும் என்பதன் பொருள். துதைந்து எழும் என்பது கலக்கி எழும். பணிலம் என்பதன் பொருள். பணிலம் என்பது சங்கு. தரளம்னா முத்து, பணிலம்னா சங்கு. அரும்பு என்பதன் பொருள். அரும்பு என்பது மலர் மொட்டு. கன்னி வாழை என்பதன் பொருள். கன்னி வாழை என்பது இளமையான வாழை மீன். நாளிகேரம் என்பதன் பொருள். நாளிகேரம் என்பது தென்னை. குழை என்பதன் பொருள். குழை என்பது சிறு கிளை. கோட்டி என்பதன் பொருள். கோட்டி என்பது மன்றம். விலோதம் என்பதன் பொருள். விலோதம் என்பது துணியாலான கொடி. புணரியோர் என்பதன் பொருள். புணரியோர் என்பது தந்தவர். குழீஇ என்பதன் பொருள். குழீஇ என்பதன் பொருள் ஒன்று கூடி. தாமம் என்பதன் பொருள். தாமம் என்பது மாலை. துருத்தி என்பதன் பொருள். துருத்தி என்பது ஆட்டிடைக்குறை. பாடை மாக்கல் என்பதன் பொருள். பாடை மாக்கல் என்பது பலமொழி பேசும் மக்கள். வேதிகை என்பதன் பொருள். வேதிகை என்பது திண்ணை. பொலம் என்பதன் பொருள். பொலம் என்பது பொன். காழூன்று என்பதன் பொருள். காழூன்று என்பது கொம்புகளில் கட்டும் கொடி. வசி என்பதன் பொருள். வசி என்பது மழை. மாக்கடல் என்பதன் பொருள். மாக்கடல் என்பது பெரிய கடல். கதலிகை கொடி என்பதன் பொருள். கதலிகை கொடி என்பது சிறு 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 கொடியாக பல கொடிகள் கட்டியது. கலாம் என்பதன் பொருள். கலாம் என்பதன் பொருள் போர். இதுவே செற்றம் வந்தாலும் போர் வரும். தும்பி என்பதன் பொருள். தும்பி என்பது ஒரு வகை வண்டு.
தீபம் என்பதன் பொருள். தீபம் என்பது விளக்கு. மதியம் என்பதன் பொருள். மதியம் என்பது நிலவு. விசும்பு என்பதன் பொருள். விசும்பு என்பது வானம். வெற்றம் என்பதன் பொருள். வெற்றம் என்பது வெற்றி. யா என்பதன் பொருள். யா என்பதன் பொருள் ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வரும் மரம். வேழம் என்பதன் பொருள். வேழம் என்பது ஆண் யானை. இது பிடின்னு வந்தால். நாவலோ என்பதன் பொருள். நாவலோ என்பது நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. முத்தம் என்பதன் பொருள். முத்தம் என்பது முத்து. வெகுளி என்பதன் பொருள். வெகுளி என்பது சினம். பார்ப்பு என்பதன் பொருள். பார்ப்பு என்பது குஞ்சு. கமுகு என்பதன் பொருள். கமுகு என்பதன் பொருள் பாக்கு. விண் என்பதன் பொருள். விண் என்பதன் பொருள் வானம். அறம் என்பதன் பொருள். அறம் என்பது நற்செயல். நல்கல் என்பதன் பொருள். நல்கல் என்பது வழங்குதல். விரதம் என்பதன் பொருள். விரதம் என்பது மேற்கொண்ட நன்னெறி. ஆறு என்பதன் பொருள். ஆறு என்பது வழி. பிடி என்பதன் பொருள். பிடி என்பது பெண் யானை. வெறீஇ என்பதன் பொருள். வெறீஇ என்பது அஞ்சி. ரவி என்பதன் பொருள். ரவி என்பது கதிரவன். நச என்பதன் பொருள். நச என்பது விருப்பம். பொலிக்கும் என்பதன் பொருள். பொலிக்கும் என்பது உரிக்கும். களர்நிலம் என்பதன் பொருள். களர்நிலம் என்பது உவர் நிலம். இயற்றுக என்பதன் பொருள். இயற்றுக என்பது செய்க. மின்னாள் என்பதன் பொருள். மின்னாள் என்பது ஒளிரமாட்டாள். செற்றம் என்பதன் போர். செற்றம் என்பதன் பொருள். செற்றம் என்பது போர். இதுவே கலாம் வந்தாலும் போர் தான் வரும். தாழி என்பதன் பொருள். தாழி என்பதன் பொருள் சமைக்கும் கலன். மைவனம் என்பதன் பொருள். மைவனம் என்பது மலைநெல்.
வையகம் என்பதன் பொருள். வையகம் என்பது உலகம். நவிலல் என்பதன் பொருள். நவிலல் என்பது சொல்லல். மின்னாலை என்பதன் பொருள். மின்னாலை என்பது மின்னலை போன்றவளை. மூவாது என்பதன் பொருள். மூவாது என்பது முதுமை அடையாமல். சாந்தம் என்பதன் பொருள். சாந்தம் என்பது சந்தனம். தவிர்க்க ஒணா என்பதன் பொருள். தவிர்க்க ஒணா என்பது தவிர்க்க இயலாத. நாறுவை என்பதன் பொருள். நாறுவை என்பது முளைப்ப. அணித்து என்பதன் பொருள். அணித்து என்பது அருகில். முருகியம் என்பதன் பொருள். முருகியம் என்பது குறிஞ்சிப்பறை. முக்குழல் என்பதன் பொருள். முக்குழல் என்பது ஆப்ஷன் ஏ வரும் கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள். தாவா என்பதன் பொருள். தாவா என்பது கெடாதிருத்தல். தணல் என்பதன் பொருள். தணல் என்பது நெருப்பு. பொலி என்பதன் பொருள். பொலி என்பது தானிய குவியல். போர் என்பதன் பொருள். போர் என்பது வைக்கோற்போர். யாண்டும் என்பதன் பொருள். யாண்டும் என்பது எப்பொழுதும். சிறை என்பதன் பொருள். சிறை என்பது இறகு. பூஞ்சின என்பதன் பொருள். பூஞ்சின என்பது பூக்களை உடைய கிளை. கடறு என்பதன் பொருள். கடறு என்பது காடு. மல்லல் என்பதன் பொருள். மல்லல் என்பது வளம். மறை என்பதன் பொருள். மறை என்பது தாமரை. பொலம் என்பதன் பொருள். பொலம் என்பது அழகு. பூவை என்பதன் பொருள். பூவை என்பது நாகணவாய் பறவை. முருகு என்பதன் பொருள். முருகு என்பதன் மூன்று பொருளும் தேன், மணம், அழகு. புரைதப என்பதன் பொருள். புரைதப என்பது குற்றமின்றி. சதிர் என்பதன் பொருள். சதிர் என்பது நடனம்.
கல் என்பதன் பொருள். கல் என்பது மலை. தாமம் என்பதன் பொருள். தாமம் என்பது மாலை. கொழுநிதி என்பதன் பொருள். கொழுநிதி என்பது திரண்ட நிதி. உழை என்பதன் பொருள். உழை என்பது ஒரு வகை மான். கரிக்குருத்து என்பதன் பொருள். கரிக்குருத்து என்பது யானை தந்தம். செரு என்பதன் பொருள். செரு என்பது வயல். துவரை என்பதன் பொருள். துவரை என்பது பவளம். நெற்றி என்பதன் பொருள். நெற்றி என்பது உச்சி. இரியை என்பதன் பொருள். இரியை என்பது ஓட. வறுக்கை என்பதன் பொருள். வறுக்கை என்பது பலாப்பழம். இசை என்பதன் பொருள். இசை என்பது புகழ். தெங்கு என்பதன் பொருள். தெங்கு என்பது தேங்காய். மடுத்து என்பதன் பொருள். மடுத்து என்பது பாய்ந்து. வெறி என்பதன் பொருள். வெறி என்பதன் பொருள் மனம். நற்றவம் என்பதன் பொருள். நற்றவம் என்பது பெருந்தவம். அடிசில் என்பதன் பொருள். அடிசில் என்பது சோறு. பழனம் என்பதன் பொருள். பழனம் என்பது நீர்மிக்க வயல். மால்வரை என்பதன் பொருள். மால்வரை என்பது பெரிய மலை. மருப்பு என்பதன் பொருள். மருப்பு என்பது கொம்பு. வட்டம் என்பதன் பொருள். வட்டம் என்பது எல்லை. இசைத்தாள் என்பதன் பொருள். இசைத்தாள் என்பது ஆரவாரத்தோடு கூவுதல். கழனி என்பதன் பொருள். கழனி என்பது வயல். இதுவே செரு வந்தாலும் கழனி வந்தாலும் வயல் வரும். பழனம் வந்தால் நீர்மிக்க வயல். கொடியனார் என்பதன் பொருள். கொடியனார் என்பது மகளிர். நந்து என்பதன் பொருள். நந்து என்பது சங்கு. நாணம் என்பதன் பொருள். நாணம் என்பது அறிவு. மடிவு என்பதன் பொருள். மடிவு என்பது சோம்பல். அல்லல் என்பதன் பொருள். அல்லல் என்பது சேறு. அவ்வளோதான் கொஸ்டின்ஸ்.